Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் தான் நிற்கிறோம். அமெரிக்காவில் ஜோர்ஜியா அட்லாண்டாவில் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு என்னத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வ ஸ்ரீலங்கா வவுனியாலேருந்து இப்போ அமெரிக்கா வந்துட்டோம். அப்போ வந்து உடுப்புகள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்க ஸ்ரீலங்காவில். அப்போ அதைத்தான் எங்களோட அக்காண்ட வீட்டை கொண்டு கொடுக்க போகிறோம். அதோட மட்டும் இல்லாமல் எங்களோட வீட்டை சுற்றி உள்ள இடத்தை தான் நான் உங்களை சுற்றி காட்ட போகிறேன். அப்படியே ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இதுதான் எங்களோட வீட்டுக்கு முன்னே பாருங்க. இப்படி இதுவெல்லாம் வீடு இருக்குது. அதில் தான் எங்களோட அக்கா வேண்டிய வீடு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து அப்படியே சாமான் அளவு கொண்டு கொடுத்துட்டு அப்படியே இந்த வீடியோ நிறைய செய்வோம். அப்படியே இந்த எங்களோட வீட்டை சுற்றி உள்ள இடத்தை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அப்படியே கண்டினியூவாக பாருங்க. அப் அப்படியே நாங்கள் வந்து நிறைய சாமான் காரில் அதில் கொண்டு கொடுத்துட்டு வருவோம்ட்டு நாங்கள் அப்படியே போவோம். அப்படியே அப்படியே அதில் கொடுத்துட்டு அப்படியே அதில் வந்து அப்பளு நல்லா காய்ச்சிருக்குதா. அப்போ அப்பளுக்கு மரத்தை நான் உங்களுக்கு காட்டிட்டு, எங்கட வீட்டை வந்து பீச் மரம் நல்லா காய்ச்சிருக்கு. நான் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா காய் காய்ச்சிருக்கு அப்பள். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கூட அப்படியே இறங்கிட்டு நாங்கள் அதில் அப்பள் காய்ச்சிருக்கு. அந்த அப்பள் மரத்தை முருகா காட்டிட்டு பாருங்க எப்படி காய் காய்ச்சிருக்குன்னு. குணாட்டி உணாட்டியாக காய்ச்சிருக்குது. அப்படியே ஒரு மா அப்பள் காண்டு பிடிங்கி சாப்பிடுவோம். இதுதான் அப்பள். பாருங்க, அப்படியே மரத்திலேயே பிடுங்கி சூப்பர் டேஸ்ட்.
ஸ்ரீலங்காவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முந்திரி பழம் சாப்பி சாப்பிட்னா இப்போ வந்து அப்பிள் சாப்பிட்றோம். அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல இப்போ வெயில் காலம் தானே, சூப்பர் டேஸ்ட். நாங்கள் வந்து பிறகு ஒரு அப்பிள் தோட்டத்துக்கும் போய் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம். அப்படியே கண்டினியூ அந்த சேனலை பாருங்க. இப்போ சாமான் எடுத்துட்டு போ, உள்ளுக்கு என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். உள்ளு போ. இதுக்குள்ளே வந்து மாங்காய் ஐட்டங்கள், இது வந்து உடுப்பு. இப்படியே காரை லொக் பண்ணிட்டு போவோம். இப்படியே நாங்கள் இது என் வீடு வீட்டை போய் பார்ப்போம். இதில் முன்னுக்கு பொன்னாங்கண்ணி இதெல்லாம் நட்டுருக்குறாங்க. உள்ளே போய் பார்ப்போம், மக்கள் நிற்கிறாங்க. அங்கே பார்த்துருப்பீங்க, இது வந்து வீரா. இந்தியாவில் வந்து பாருங்க, இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சிட்டு தானே, இதில் தோட்டம் எல்லாம் செய்திருக்கிறாங்க. அங்கால வந்து மாதுளை வந்து பூத்திருக்கு பாருங்க. மாதுளை நல்ல பூவோட நிற்கிது. கவுப்பி, இந்த கவுப்பி எல்லாம் நட்டு வந்து ஒன்று இருக்கு. இந்தியாவில் பொன்னாங்கானி. இது வந்து அத்தி மரம். இந்தியாவில் கவுப்பி எல்லாம் பாருங்க, படர்றதுக்கு செட்டப் எல்லாம் அடிச்சு விட்டுருக்கு. வடிவேறு பாரு, நீட்டுக்கு அடிச்சுட்டு அப்படியே விட்டு விட்டு அப்படியே படர்ந்து காய்ச்சி விட்டுருக்கு. இந்தியாலையும் கவுப்பியோடெல்லாம் காய்ச்சிட்டு நல்லா பாருங்க. இதில் வந்து பொன்னாங்கானி நல்ல தோட்டம் மாதிரி வச்சிருக்கு, நிறைய இருக்குது பாருங்க. ஒவ்வொரு நாளும் பொன்னாங்கானி சுண்டல் மசியல் சாப்பிட வேண்டியது. இது வந்து பாருங்க குட்டி அப்பு, இது வந்து பெரிய அப்பு. வீரா வந்து குள்ள நிற்கிற பாருங்க, குலைக்குது.